அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதற்தர விளையாட்டு இணையதளம் த பாப்பரையின் தமிழ் கிரிக்கெட்டினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. அந்த வகையில் இலங்கையில் தற்போது இந்த மாதம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற Lanka T10 Super League தொடர் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. முக்கியமாக 6 அணிகள் மிக வேகமான ஒரு போட்டித் தொடராக அமைந்திருந்தது. அந்த வகையில் இறுதிப் போட்டியிலே Hambantota Bangla Tigers மற்றும் Jaffna Titans ஆகிய அணிகள் பலப்பரீட்சை நடத்தியிருந்தன. இந்த போட்டியை தொடரை பொறுத்தவரையிலே Jaffna Titans அணியானது தோல்வியுறாத அணியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருந்தது. ஆனால் பங்களா டைகர்ஸ் அணியை பொறுத்தவரை Hambantota Bangla Tigers அணியை பொறுத்தவரையிலே தோல்விகள் மற்றும் வெற்றிகள் என போராட்டமான போட்டிகளுக்குள் இறுதிப் போட்டிகள் நுழைந்திருந்தது. அதுவும் தசுன் ஷானக தலைமையிலே. மறுபக்கம் இந்த போட்டியை பொறுத்தவரையிலே ஆரம்பத்திலே மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடினார்கள். எங்களை பொறுத்தவரையிலே பங்களா டைகர்ஸ் அணியை பொறுத்தவரை மிகச்சிறந்த ஒரு ஆரம்பத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். முக்கியமாக முகமது சேஷாடாக இருக்கட்டும், தசுன் ஷானகவாக இருக்கட்டும், அதே நேரம் Shevon Daniel இளம் வீரராக இருக்கட்டும், அனைத்து வீரர்களும் தலா 26 ஓட்டங்கள், 21 ஓட்டங்கள், 20 ஓட்டங்களை வேகமான பந்துகளுக்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க முக்கியமாக 133 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் பங்களா டைகர்ஸ் அணி. பங்களா டைகர்ஸ் அணியை பொறுத்தவரை அதிகபட்சமாக நான் குறிப்பிட்டது போன்று முகமது ஷேஷான் மற்றும் Shevon Daniel ஆகியோர் அதிகமான 26 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும், இந்த தொடர் முழுவதுமே சிறப்பாக பிரகாசித்த ஒரு பந்து வீச்சாளர் தான் Traveen Mathew. இலங்கை அணிக்காக ஒரு இளம் வளர்ந்து வரும் சுழல் பந்து வீச்சாளர், மஹித் தீக்ஷணவை போன்ற ஒரு பந்து வீசக்கூடிய ஒரு பந்து வீச்சாளர். இவர் மொத்தமாக இந்த தொடரிலே 14 விக்கெட்டுகளை வீழ்த்தி அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற பெருமை பெற்றிருக்கின்றார். அது மாத்திரமின்றி இந்த போட்டியிலும் கூட 2 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். அதே நேரம் 134 என்ற வெற்றி இலக்கு மிகப்பெரிய வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது Jaffna Titans அணிக்காக.
Elevate your game with ThePapare, Sri Lanka's ultimate sports destination.
அந்த வகையில் Jaffna Titans அணியை பொறுத்தவரையிலே ஆரம்பத்திலிருந்து, அதாவது அவர்களுடைய ஆரம்பம் தான் மிக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ஆரம்பமாக இருந்தது. காரணம், இந்த தொடர் முழுவதுமே அவர்களுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக செயற்பட்டிருந்த டாம் கெட்மோலாகட்டும், சரித் அசலங்கவாகட்டும், குசல் மெண்டிஸ் ஆகட்டும் மிகச்சிறப்பான துடுப்பாட்டங்களை வெளிப்படுத்தி இந்த போட்டித் தொடரில் அதிகமான வெற்றிகளுக்கு இவர்கள் தான் காரணமாக இருந்தார்கள். இந்த போட்டியில் இவர்களுடைய துடுப்பாட்டம் மிகச் சிறப்பாக அமைந்திருந்தால் இலகுவான வெற்றி Jaffna Titans அணிக்காக இருந்த போதிலும் இவர்கள் மூவருமே ஓட்டங்களை குவிக்க தவறியமை அந்த அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக இந்த இறுதிப் போட்டியிலே மாறியிருந்தது. முக்கியமாக மூவரும் குறைந்த ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க இந்த போட்டித் தொடரிலே அவருடைய மத்திய வரிசை வீரர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை துடுப்படுத்த ஆடுவதற்கு. அந்த வகையில் இந்த போட்டியில் அவர்கள் நேரடியாக ஒரு அழுத்தமான தருணத்தில் துடுப்படுத்தாடி அவர்களாலும் ஓட்டங்களை பெற முடியவில்லை. Tom Abell மாத்திரம் அதிகமாக 27 பந்துகளுக்கு 54 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருந்தார். எனவே அந்த அணியால் 107 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது 10 ஓவர்கள் நிறைவில். எனவே மிகச்சிறப்பான ஒரு வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் பங்களா டைகர்ஸ் அணி. Hambantota Bangla Tigers அணி இந்த போட்டித் தொடரிலே ஆரம்பத்திலே தடுமாறி வந்திருந்தாலும் மிகச்சிறப்பாக தசுன் ஷானக தலைமையிலே இந்த போட்டித் தொடரில் சாம்பியனாக மகுடம் சூடியிருக்கின்றார்கள். அது மாத்திரமின்றி தசுன் ஷானக இந்த தொடரின் ஆட்டநாயகனாக, அதாவது பந்து வீச்சு மற்றும் துடுப்பாட்டம் என சகல துறையிலும் பிரகாசித்த ஆட்டநாயகனாக தெரிவாக இருந்தார். அதே நேரம் அதிக ஓட்டங்களை குவித்த வீரராக குசல் மெண்டிஸ் மாறியிருந்தார். அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரராக Traveen Mathew மாறியிருந்தார். எனவே ஒட்டுமொத்தமாக மிகச்சிறப்பாக செயற்பட்டிருந்தார்கள் பங்களா டைகர்ஸ் அணி. முக்கியமாக பங்களா டைகர்ஸ் அணியின் பந்து வீச்சை பொறுத்தவரையில் இந்த போட்டியிலும் கூட Richard Gleeson மிகச்சிறப்பாக பந்து வீசி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். எனவே ஒட்டுமொத்தமாக ஒரு சிறந்த வெற்றி என்று தான் கூற வேண்டும். வெற்றி பெற்ற பங்களா டைகர்ஸ், Hambantota Bangla Tigers அணிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த தமிழ் கிரிக்கெட்டை நிறைவு செய்து கொள்கின்றேன். நான் ஆறுமுகம் பிரதாப். நன்றி, வணக்கம்.